அதிகாரம் இரண்டு. வான் சிறப்பு. நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா தாகிவிடின். நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகிவிடின். பொருள் விளக்கம்: மேகமானது கடல் நீரை பெற்று மீண்டும் மழையாக பெய்யாமல் போனால் பரந்து விரிந்த கடலும் தண்ணீர் முழுவதையும் வற்றி வறண்டதாகிவிடும். ஆழங்காண முடியா கடலானது இப்புவியின் முக்கால்வாசி பகுதியை உடையது என்பதை நாம் அறிவோம். அவ்வளவு நீர்ப்பகுதியை கொண்ட கடலும் மழை பொழியாவிட்டால் அனைத்து நீரும் வற்றி வறண்டு பாலைவனமாக காட்சியளிக்கும். ஆகவேதான் நம் முன்னோர்கள் மழையை போற்றியும் பூஜைகள் செய்தும் மழையை ஆராதித்தனர் என்பது நாம் அறிவோம். மேலும் ஒரு நாட்டில் அறநெறி பிறழுமேயாயின் அங்கு மழை பொழிவது நின்று அங்கு இருக்கக்கூடிய மக்களும் துன்பத்திற்குள்ளாவார்கள் என்பது நாம் அறிவோம். ஆகவே மழையை போற்றியும் அறநெறியில் வாழ்ந்தும் தேவையான மழையை பெற்று அனைத்து உயிர்களும் இன்புற்று இருக்க இறைவனை பிரார்த்திப்போம்.